Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. தமிழ் கிட்ட நம்ம சேது போகிறாங்க. தமிழ் கிட்ட சேது போனதுமே தமிழ் வந்து வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. உடனே நம்ம சேதுவும் பக்கத்தில் உட்கார்றாங்க. பக்கத்தில் உட்காந்துட்டு இங்கே பார், நான் வந்து உன்கிட்ட வந்து பொறுமையாகவே கேட்குறேன், இந்த கேள்விக்கு எல்லாம் நீ கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணுன்றாங்க. நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து எதுக்காக வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ண? சரி, போலீஸ்க்கு ஃபோன் பண்ண, ஏதோ தப்பு தெரியாமல் நடந்துருச்சு. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய கேரக்டர், என்னுடைய அப்பாவோட கேரக்டர், எல்லாரோட கேரக்டரும் தெரியும். ஏன் என்னுடைய அப்பா வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் அவமானப்பட்டது எல்லாம் நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அப்படி துடியாக துடிச்சிட்டு இருந்தாரே. அப்படி கூட இருக்கும்போது கூட நீ ஒரு முறையாவது நான் இந்த தப்பை பண்ணேன், என்னால் வந்து இப்படி தான் நடந்ததுன்றது விஷயத்த நீ சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதே. அப்படின்னா நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் தானே பண்ணியிருக்க, நான் உன்னை நம்பினனே, அதை தவிர உன்னை காதலிச்சதை தவிர நான் என்னடி தப்பு பண்ணேன், எதுக்காக இவ்வளோ பெரிய உண்மை இவ்வளோ நல்லா மறைச்சிட்டு இருந்த சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு தமிழ் வந்து என்ன விளக்கம் சொல்ல போகிறாங்க, அதை நம்ம சேர்த்து ஏற்றுக்கிட்டு தமிழ் கூட வாழுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி.